வணக்கம். சமீபத்தில் வெளியான நடிகை ராஷ்மிகாவின் டீபேக் ஆபாச வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கத்ரினா கைஃப், பிரியங்கா சோப்ரா என அடுத்தடுத்த நடிகைகளின் டீபேக் புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளிவந்தன. இந்த நிலையில் கவர்ச்சி நடிகை சன்னி லியோனும் டீபேக் மூலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். தனது முகம் கொண்ட போலி புகைப்படங்களையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக சன்னி லியோன் வெளியிட்டுள்ள பதிவில், சமீப காலமாக டீபேக் தொழில்நுட்பம் திரையுலகை ஆட்டிப்படைத்து அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வருகிறது. இதனால் நடிகைகள் மிகவும் கலக்கத்திலும் வருத்தத்திலும் உள்ளனர். தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக மற்றும் வருமானத்துக்காக இதுபோன்ற அநாயகமான செயலை சிலர் செய்கிறார்கள். இந்த விஷயம் எனக்கும் நடந்திருக்கிறது. இது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ என்னை பாதிக்கவில்லை. ஆனால் எல்லா பெண்களும் இந்த மனநிலையில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இதில் சிக்கிக்கொள்ளும் பெண்கள் துணிச்சலுடன் போராட வேண்டும். தவறு செய்யவில்லை என்ற எண்ணத்தை முதலில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். காவல்துறை உதவியை நாடலாம். உண்மையை வெளிக்கொணர எத்தனையோ வழிகள் உள்ளன. தயங்காமல் முன்னேறுவதுதான் முக்கியம். அனைத்து பெண்களும் ஒருங்கிணைந்தால் ஒரு புரட்சி ஏற்படும். இதன் மூலம் ஒரு பெண்களிடையும் சமூகத்திடையும் ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாம் என்று கூறியுள்ளார்.